வணக்கம் மக்களே, பிக் பாஸ் மலையாளம் லைவ்ல ஸோ அந்த கோழி டாஸ்க் நடந்தது. ஸோ அதில் 2 பேர் வின்னர் ஆயிருக்காங்க. நேற்று ஒரு ப்ரோமோவில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஸோ எப்படி டாஸ்க்கு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எலிமினேட்டாக ஆகிட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா ஒருத்தர் வின்னர் ஆவாங்க. ஸோ யார் கடைசியாக இருப்பாங்களோ அவங்க வின்னர் ஆவாங்க அப்படின்றது சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் எதுக்கு அந்த முட்டையை வைக்கணும் அப்படின்னு நானும் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ ஆக்சுவலாக என்னென்னா யார் கடைசி வரையும் இருக்காங்களோ அவங்க ஒரு வின்னரு, முட்டை யார் அதிகமாக எடுக்கிறாங்களோ அவங்க ஒரு வின்னர் அப்படின்ற மாதிரி ரெண்டு சைடும் ரெண்டு வின்னரை உருவாக்குற மாதிரி இந்த டாஸ்க்கை டிசைன் பண்ணியிருந்தாங்க. டாஸ்கோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம எப்படி அந்த மியூசிக் போடும்போது நின்று போய் சேரை பிடிப்போம். ஸோ அந்த ஒவ்வொருத்தராக எலிமினேட் ஆவாங்க. அதே கான்செப்ட் தான் இங்கே பண்ணியிருக்காங்க. என்னென்னா சேருக்கு பதில் கூடு. ஸோ கிட்டத்தட்ட ரிஷி வந்து கோழியை பிடிக்கிற ஒரு ஆள், ஓகேவா? கோழியை பிடிக்கிற ஒரு ஆளாக ரிஷியை வச்சுட்டாங்க. அதை தவிர்த்து ஒரு சர்க்கிள் வெளியே கார்டன் ஏரியாவில் ஒரு சர்க்கிள் இருக்குது. அந்த சர்க்கிள்குள்ளே எல்லாம் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா பாட்டு போடுறாங்க. 7 கண்டஸ்டன்ஸ் 6 கூடு, 7 கோழியாக வச்சுப்போம். கண்டஸ்டன்ஸ் 7 பேருமே 7 கோழி. அந்த கோழி தங்குற இடம் வந்து கூடு, 6 கூடு இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மியூசிக் போடும்போது எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு வைப் பண்ணிட்டு செம்மையாக இருக்காங்க. நின்ன உடனே கலரான முட்டை இருக்குது, கலராக நிறைய முட்டை இருக்குது. அந்த முட்டையை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கூட்டில் சேரணும். ஒரு வேளை யாருக்கு கூட்டு கிடைக்கலையோ அவங்க எலிமினேஷன். ஓகே. ரெண்டாவது, ஸோ ரிஷி போய் எந்த கோழியை பிடிக்கிறாரோ அவங்க எலிமினேஷன். இதுதான் ரூல், பேசிக் ரூல். யார் கடைசி வரையும் நிற்கிறாங்கன்றது பாயிண்ட். ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, பாட்டு நின்ன உடனே முட்டையை எடுத்துட்டு போகும்போது ஜாஸ்மினும் ஜின்டோவும் ஒரே கூட்டுக்கு போயிட்டு ஜின்டோ பிடிச்சிட்டார். ஜாஸ்மினும் கூட்டுல இடம் இல்லை. அதே டைம் ரிஷியை போயிட்டு என்ன பண்ணியிருக்காரு, ஸ்ரீத்துவை பிடிச்சிட்டார். ஸ்ரீத்து மேல கை பட்டுருச்சு, ஸ்ரீத்து மேல தொட்டாருன்னு வச்சுங்க. தொட்டுட்ட பரம் ஸ்ரீத்து அப்படியே லைட்டா தள்ளிட்டு போயிட்டு அந்த கோழி கூட்டுல போய் இறங்கி நின்ட்டாங்க. ஒரு காலை எடுத்து வச்சுட்டாங்க. பட் ரிஷி வந்து ஃபர்ஸ்ட் பிடிச்சது ஸ்ரீத்து தான். போயிட்டு காலை வச்சு ஸ்ரீத்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. அடுத்து ஜாஸ்மின் வெளியே வந்து அவங்க முதல் ரவுண்ட்ல அவுட் ஆயிட்டு போயிட்டாங்க. பட் இதுல என்ன கணக்கு, கூடு கிடைக்காதவங்க எலிமினேட் ஆகணும், இல்ல கோழியை பிடிச்சவங்க அவுட் ஆகணும். பட் ஸ்ரீத்து வந்து ரிஷி தொட்டாரு, ஆனா ஸ்ரீத்து எலிமினேட் ஆகல. அந்த ரவுண்ட்ல ஜாஸ்மின் எலிமினேட் ஆனாங்க. தொட்டவங்க கணக்குனா ஸ்ரீத்து தான் வெளியே போயிருக்கணும், ஆனா ஸ்ரீத்து போல. கூடு இல்லாம ஜாஸ்மின் வந்து அழகா வெளியே ஏறிட்டு போயிட்டாங்க. ஓகே, இதுல நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, ஜாஸ்மின் அவுட் ஆயிட்டாங்க. அப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்க, கூட்டுக்குள்ள போயிட்டு வெளியே வந்து முட்டைகளை எடுக்கிறாங்க. ஸோ ரூல் படி எடுக்கக்கூடாது. ஸோ கூட்டுக்குள்ள நீங்க ஒருவேளை முட்டையை எடுத்துட்டு நீங்க கூட்டுக்குள்ள போயிட்டீங்கன்னா திரும்ப வந்து முட்டையை எடுக்கக்கூடாது. அதுல எல்லாருமே பண்ணதால பிக் பாஸ் ஒரு சிறிய எச்சரிக்கையோட முடிச்சிட்டார். முதல் ரவுண்ட்ல ஜாஸ்மின் எலிமினேட்டட். ஓகே, அப்போ அந்த முட்டைகளை வந்து என்ன பண்றது, நம்மளே வச்சுக்கணுமா இல்ல என்ன வேணாலும் பண்ணலாமான்னும் போது பிக் பாஸ் எதுவுமே சொல்ல. பட் முட்டைகளை நோரா வந்து அவங்களோட முட்டையை ஜாஸ்மினுக்கு கொடுத்து அப்படியே ஒரு பாசமொழியை பொழிஞ்சாங்க பாருங்க. ஷாக் ஆயிட்டேன் நானே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இன்னொரு பக்கம் என்னன்னா பிக் பாஸ் இந்த ரூலை சொல்லாம விட்டாரு. முட்டைகளை வேணா நீங்க பறிச்சுக்கலாம் புடுங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இந்த டாஸ்க் ரணகலமா ஒரு சண்டையில கூட போய் முடிஞ்சிருக்கும். முட்டை குர்ராடே அப்படின்ற மாதிரி பல பேர்கிட்ட இருந்து முட்டையை புடுங்கியிருப்பாங்க. அந்த விதத்துல ஏதோ ஒரு நல்ல விஷயத்த பண்ணிட்டாரு பிக் பாஸ்.
ரவுண்டு 2 ஆரம்பிக்குது. ஸோ ஒவ்வொரு ரவுண்டில் ஒவ்வொரு கூட காலியாகுமா, அவர் ரெட் மார்க் போட்டு காலி பண்ணுறார். ரெண்டாவது ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நோரா கையும் களவுமா சிக்கி நோரா எலிமினேட் ஆகிட்டாங்க. ஸோ எவ்வளோ மேக்ஸிமம் முட்டையை கலெக்ட் பண்ணணும்னு நினச்சாங்க, பட் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோராவும் ஜாஸ்மினும் பாட்டுக்கு வைப் பண்ண ஆரம்பிச்சு ஒரு பக்கம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுட்டு மூணாவது ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. மூணாவது ரவுண்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னா கரெக்டாக இவர் சிஜோ மாட்டிக்கிட்டார். ஸ்ரீது கரெக்டாக ஓடி போய் கூட பிடிச்சிட்டாங்க. சிஜோக்கு கூட இல்லை. ஸோ அவரால் எவ்வளோ முட்டையை கலெக்ட் பண்ண முடியுமோ கலெக்ட் பண்ணிக்கிட்டு கடைசியில் வந்து விழுந்து வாரி காலில் முட்டியில் வந்து தேய்ச்சிக்கிட்டு முட்டியில் ரத்தமாக வந்துட்டு இருந்தது சிஜோ. பட் அந்த அளவுக்கு ப்ரோமோவில் பில்டப் பண்ண மாதிரிலாம் பெருசாக ஆகலை. அழகாக வந்து அங்கே கட்டி பிடிச்சிட்டு உருண்டுட்டு அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி காமிச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ அது ஒரு டாஸ்க் தானே, ஜாலியாக எடுத்துகிட்டு போவோன்ற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அடுத்து நாலாவது ரவுண்ட். நாலாவது ரவுண்ட்ல யாருன்னா அபிஷேக். அந்த மொதல் ஏரியா விட்டு நகரவே இல்லை, அந்த சர்க்கிளை விட்டு நகரல. அவரே முடிவு பண்ணிட்டார், நான் அவுட் ஆகிக்கிறேன், இதெல்லாம் பெரிய டாஸ்கா, நான்லாம் டிக்கெட் ஃபினாலே தான் வின் பண்ணுவேன், ஃபினாலே போயிட்டு இந்த டாஸ்க்லாம் நான் ஏன் விளையாடணும்னு அவசியமே கிடையாது, நான் விளையாட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அபிஷேக் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அவுட் ஆயிட்டு, இன்னொரு பக்கம் ஜின்டோ வந்து கூட்டுக்குள்ளேயே போகாம நிறைய முட்டைகளை எடுத்து பேக் பண்ணிட்டு இருந்தாரு. நான் அது ஒரு டெக்னிக் தானே, எப்பா நீ அங்கே பிடிச்சிட்ட, நான் கூட்டுக்குள்ள போயிட்டு வந்தா தானே தப்பு, நான் இங்கிருந்தே பொறுக்கிறேன்ற மாதிரி பல முட்டைகளை பொறுக்கிட்டார். ஓகே, அபிஷேக் அவுட் ஆயிட்டாரா? அடுத்த ரவுண்டு 3 பேருக்கு வருது, அர்ஜுன், ஜின்டோ மற்றும் ஸ்ரீது. இதுல என்ன பண்ணிட்டாங்க, கரெக்டா முட்டை வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஸ்ரீது அவுட் ஆக போறான்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு பக்கம் அர்ஜுன் போயிட்டு பிடிச்சிட்டாரு, ஜின்டோ போய் பிடிச்சிட்டாரு. இதுல ஜின்டோ வந்து என்ன பண்ணிட்டாரு, கூட்டுக்குள்ள போயிட்டு வந்து பெரிய முட்டைலாம் எடுக்க ஆரம்பிச்சார் ஒரு ரவுண்ட்ல. தப்பு, கூட்டுக்குள்ள போயிட்டு வந்து முட்டையை எடுக்கக்கூடாது, கூட்டுக்கு வெளில இருந்து எடுக்கணும். அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப போட்டாரு. ஏன் ஜின்டோ விளையாடுறது நியாயமா விளையாடுங்க, எதுக்கு நீங்க திரும்ப உள்ள போயிட்டு வந்து திரும்ப முட்டையை சேகரிக்கிறீங்க, எதுக்கு இது அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்த ரவுண்ட் என்ன ஆரம்பிக்குது, ஸ்ரீத்து காலியா வராங்க, ஸ்ரீத்து அவுட் ஆக போறாங்கன்னு தெரிஞ்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க, நிறைய முட்டைகளை கலெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா முட்டை அதிகமா வச்சிருக்கவன் ஒருத்தன் வின்னர் ஆவான், யாரு கூட்டுல கடைசி வரையும் இருக்கானோ அவன் வின்னர் ஆவான். சரி நம்ம அவுட் ஆக போறோம்னு தெரிஞ்சிச்சு, கிடைக்கிற வரையும் முட்டையை கலெக்ட் பண்ணிக்கலாமே, லீடிங்காவது இருக்கட்டுமேன்ற மாதிரி பயங்கரமா முட்டையை சேகரிச்சு ஸ்ரீத்து அவுட் ஆகுறாங்க. ஃபைனல் 2 ஜின்டோவா அர்ஜுனா அப்படின்ற மாதிரி வருது. கரெக்டா பாட்டு முடியிற டைம்ல என்ன பண்ணிட்டாரு, ஜின்டோ ஓடும்போது ரிஷி கரெக்டா ஜின்டோவை பிடிக்கிறாரு. ஒரு கால் ஜின்டோவோட ஒரு கால் வந்து கூட்டுக்குள்ள போகுது. இதே செக்மெண்ட் தான் அங்க யாருக்கு நடந்தது, ஸ்ரீத்துக்கு நடந்தது. இன்னொரு பக்கம் அர்ஜுன் லேட்டா போய் அந்த கூட்டை பிடிச்சிட்டாரு, அர்ஜுன் வின்னரு. இதுல ஜின்டோ அவுட்டுன்னு சொன்னாங்க. எனக்கு அந்த இடத்துல தான் அந்த கேள்வி வருது, இதே தான் ஸ்ரீத்துக்கும் நடந்தது, அப்ப ஸ்ரீத்துவை சொல்லல, ஆனா இந்த இடத்துல ஜின்டோவை சொல்றீங்க, என்ன நியாயம் இது? அதுவும் ஸ்ரீத்து வந்து சொன்னாங்க என்னன்னா, இல்ல ஜின்டோ இது ரிஷி வந்து உங்களை பிடிச்சிட்டாரு, நீங்க அப்புறம் தான் கால் வச்சுங்க அப்படின்னும் போது, அதே தான் நீயும் பண்ண, ஃபர்ஸ்ட் வந்து உன்னை பிடிச்சா லைட்டா தள்ளிட்டு நீயும் போய் கால் வச்ச, அப்ப இது நியாயம்னா அப்ப முதல் ரவுண்ட்ல நீ எலிமினேட் ஆயிருக்கணும். அதை தான் ஜாஸ்மின் கேட்டாங்க அந்த இடத்துல. அதுக்கு எதுவுமே பதில் சொல்ல, ஜாஸ்மின் கேட்டதுக்கு அங்க விட்டாங்க. ஆனா இந்த இடத்துல இதுக்கு வந்து ஸ்ரீத்துவே சொல்றாங்க, இது டோட்டலி அன்ஃபேர்ல. ஏன்னா இது ரைட்டுனா அதுவும் ரைட்டு, அப்ப இது தப்புனா அதுவும் தப்பு தானே, கரெக்டா இல்லையா? ஆக மொத்தத்துல என்னன்னா அவங்களுக்கு சாதகமான டைம்ல அதை எடுத்துக்கிறாங்க அப்படின்றது பார்க்க முடிஞ்சுச்சு. ஃபைனலா பாத்தீங்கன்னா அர்ஜுன் வந்து கூட்டுல இருந்து அந்த டாஸ்கை வின் பண்ணியிருந்தார். இன்னொரு பக்கம் முட்டையை கணக்கெடுக்கும் போது பாத்தீங்கன்னா ஜின்டோ 28 முட்டை, சிஜோ 26 முட்டை, அர்ஜுன் 25 முட்டை, ஸ்ரீது 40 முட்டையை எடுத்து ஜோடியா அர்ஜுன் மற்றும் ஸ்ரீத்துவோட காம்போவில் ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. அந்த வெற்றிக்கு என்ன சன்மானம் அப்படின்றது பிக் பாஸ் விரைவில் அறிவிப்பார், இல்லை பிக் பாஸ் விரைவில் கொடுப்பார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருக்க மக்களே. Bye guys.